அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த என்ன பார்க்க போறோம்னா, நாளைக்கு group two A mains வந்து நடக்க போகுது. So group two A mains எழுத செல்லக்கூடிய அனைவருக்கும் Winxclass Academy சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ க எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். ரீசனிங்லாம் வந்து இன்னும் நல்லா பெட்டராகவே பண்ணுங்கள். ஈஸியாக தான் இருக்கும். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான், ஓஎம்ஆர் மெத்தட் சொல்லிட்டாங்க. ஸோ பயப்பட வேண்டியதில்லை. ஸோ பெஸ்ட்டாக வந்து பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறோம், நல்லா வந்து எக்ஸாம் பண்ணுங்கள். All the best. Next இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, குரூப் ஃபோருக்கு வந்து விஏஓ ஜூனியர் அசிஸ்டன்ட் counselling போனது இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட அதெல்லாம் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. எல்லாம் மேக்ஸிமம் ஜென்ரல் கோட்டா அதெல்லாம் எம்பிசி பிசிஓஸ்லாம் முடிஞ்சது. ஸோ ஸ்பெஷல் ரிசர்வேஷன் மட்டும் ஒரு சில வேக்கண்ட் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அடுத்த கட்டமாக typist ஒன் typist டூக்கான counselling நடக்க போகுது. அதுக்கான மெமராண்டம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் typist வந்து செலெக்ஷன் ஆகிருக்கீங்க அப்படின்னா, ஸோ மெமராண்டம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு எந்த தேதியில் வந்து counselling எந்த ஷிஃப்ட்டில் இருக்க போகுது அப்படின்றத மெமராண்டம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு counselling வந்து தயாராகிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ typist டுக்கான counselling க்கான மெமராண்டம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது typist இல் செலக்ட் ஆயிருக்காங்க, group four counselling போக போகிறாங்க அப்படின்னா, ஸோ இந்த செய்தியை அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.